ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒருவர் வாழும் போதும் சரி, இறக்கும் தருவாயிலும் சரி, அவரவர் எண்ணங்களில் உள்ள நல்லதும் கெட்டதும் அவரையே சாரும். நாம் நினைக்கும் எண்ணமே நமது அடுத்த பிறவிக்கும் வழிவகுக்கிறது என்பதை இந்த புராண கதையின் மூலம் அறியலாம். ஒரு காலத்தில் பூமியில் திருமாலின் அம்சமாக ரிஷபர் என்றொரு சிறந்த அரசர் வாழ்ந்தார். அவருக்கு பல பிள்ளைகள் இருந்தாலும் பரதர் எனும் மூத்த மகனே வெகு சிறப்பானவராக வளர்ந்தார். இந்த பரதனே ராஜ்யத்தையும் சிறப்பாக ஆண்டு வந்ததால் இந்த தேசத்திற்கு பரத கண்டம் என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் ஒரு கூற்று உண்டு. நீண்ட காலம் சிறப்பான ராஜ்ய பரிபாலனம் செய்த அவருக்கு தகுந்த வயது வந்ததும் அனைத்து சுகங்களையும் துறந்து வனம் சென்று தவம் செய்யலானார். இறைவனை குறித்து ஒரே சிந்தனையுடன் அவர் தவம் செய்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் ஒரு மான் குட்டி அனாதையாக ஆற்று நீரில் அடித்து செல்லப்படுவதைக் கண்டு அதன் மேல் கருணை கூர்ந்து அதை தண்ணீரிலிருந்து காப்பாற்றி எடுத்து தமது ஆசிரமத்திற்கு கொண்டு வந்தார். ராஜ்யம், மனைவி, மக்கள் அனைத்தையும் துறந்து இறைவனை குறித்து தியானம் செய்ய வந்த பரதனுக்கு அந்த மானின் மேல் ஏனோ பற்று உண்டாக அதை கவனித்து உணவு தந்து மிகவும் சிறப்பாக வளர்ந்தார். இறை மீதான பற்றை விட்டு உயிர் மீதான பற்றை வளரவிட்டு விட்டார் பரதர். வளர்ந்து கால் முளைத்த மான் தனது சுபாவப்படி காட்டில் சென்று விளையாடத் தொடங்கியது. ஒரு நாள் அது காணாமலும் போயிற்று. ஆம், அதற்கு சொந்தமான வனத்திற்கு அது சென்று விட்டது. அந்த மானின் மீது இருந்த அன்பால் அன்று முதல் பரதனுக்கு மானை காணவில்லையே என்ற ஏக்கம் பிடித்துவிட்டது. அந்த ஏக்கம் மறையாமலேயே தவம் செய்தார். அவர் இறக்கும் பொழுதும் மானின் நினைவு அவரை விட்டு அகலவில்லை. அதனால் அவர் அடுத்த பிறவியில் ஒரு மானாகவே பிறந்தார். அப்படி பிறந்ததால் முன்பிறவியில் அறவழியில் வாழ்ந்து இருந்ததால் பழைய நினைவுகள் அவருக்கு வந்தது. மானின் மேல் பற்றை வளரவிட்டமையால் தான் தமக்கு இந்த கதி வந்தது என்பதை உணர்ந்தார். மானாக பிறந்த பரதர் மற்ற மான்களுடன் சேர்ந்து மேலும் தனது பற்று நிலையை வளரவிடாமல் ஒதுங்கி தனிமையிலிருந்துதான் முற்பிறவியில் தவம் செய்து கொண்டிருந்த காட்டிற்கே போய் இறைவனிடம் பக்தி செய்ய தொடங்கினார். இப்படி நல்லதையே எண்ணியபடி மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த மானுக்கு முடிவு காலம் வர அது அடுத்த பிறவியில் அந்தணனுக்கு கடைசி மகனாக பிறந்து எளிதில் மோட்சம் பெற்றது. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>